அக்கா மக்களே, இதை சாதாரண வீடியோன்னு நினச்சி ஸ்கிப் பண்ணிடாதீங்க. சாக்கடை தண்ணி மாதிரி இருக்கு பாருங்க. இது வேற ஒன்றும் இல்லை, ஜீரகம் கழுவுன தண்ணி தான். இதை தான் நம்ம செரிமானத்துக்கு நல்லது, வயிற்று பொறுமலுக்கு நல்லது, எல்லாத்துக்கும் நல்லதுன்னு சாப்பிட்டுட்டு இருக்கோம். எல்லாத்துலேயும் கலப்படம் பண்ணி கடைசியில் இதையும் விட மாட்டோம்னு சொல்லிட்டு கலப்படம் பண்ண வந்துட்டாங்க. ஒரு நிமிஷம் கழுவிட்டு பார்க்குறேன், ஃபுல்லாக சாக்கடை தண்ணி மாதிரி இருக்குங்க. சோம்பை வந்து ஊற வச்சுட்டு பார்த்தா ஃபுல்லாக பச்சை கலர் தண்ணி. ஜீரகத்தில் ஒன்று ரெண்டு தான் ஜீரகம் இருக்குது போல், மீதி எல்லாம் என்னமோ ஒரு நம்ம போலோ மிட்டாய் வாங்கி சாப்பிடுவோம்ல அந்த காலத்தில், அது மாதிரி இருக்குங்க. ஜீரகம் ரேட்டு கூட இருக்கிறதுனால எடையை கூட்டி காமிக்கிறதுக்காக மண்ணு மாதிரி என்னமோ கலக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. கெமிக்கல் நிறைஞ்ச இந்த உலகத்தில் எல்லாமே நம்ம குடும்பத்துக்கு பெஸ்ட்டாக கொடுக்கணும்னு பார்த்து பார்த்து காசு போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து சமைச்சு கொடுக்குறோம். இங்கே இதையும் விட மாட்டேன், இதுலேயும் நாங்கள் கெமிக்கலை கலந்து தள்ளிடுவோங்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள் என்ன கலரில் இருக்குன்னு. தயவு செஞ்சு இனிமேல் நீங்கள் வாங்குனீங்கன்னா ஃபுல்லாத்தையும் கழுவிட்டு வெயிலில் காய வச்சு யூஸ் பண்ணுங்கள். நம்மளால் முடிஞ்சது அவ்வளோதான். இதுக்கு எதிராக நம்மளால் போராட்டம்லாம் பண்ணி நிற்க முடியாது. நம்ம போய் போராட்டம் பண்ணாலுமே அதை ஏற்றுக்கக்கூடிய நிலமையில யாருமே இல்லை. நேற்று தொண்டை புண்ணாக இருக்குன்னு சோம்பை மென்று சாப்பிட்லான்னு போய் சாப்பிட்டா தொண்டை ஃபுல்லாக எரியுது. என்னன்னு பார்த்தா தெரியுது ஃபுல்லாக கெமிக்கல். உங்கள் ஃபேமிலியில் உள்ள எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனிமேல் பழங்கள் காய்கறிகள் எல்லாத்தையும் நம்ம கழுவிட்டு சாப்பிட்ற மாதிரி இது எல்லாத்தையும் கழுவி காய வச்சு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். இனிமேல் நம்ம வியாபாரம் பண்ணணும்னு நினச்சோன்னா லாபத்தை மட்டுமே முன்னிறுத்தி வியாபாரம் பண்ணாமல் மக்களோட நலனையும் கொஞ்சம் சிந்திச்சு வியாபாரம் பண்ணணும். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.